பாரத் மாதாச்சிக்கு ஜெயங்கிறார். ஒரு சைவர் சொல்லலாமா? அது என்ன மதம்? திருஞான சம்பந்த பெருமானால் தோற்றுவிக்கப்பட்ட திருமடம். நமது பண்பாட்டு வழிபாட்டை நான் விட்டுவிட்டோம். வழிபாடு எப்படி இருந்தது? விஜயநகர பேரரசு நம் நாட்டில் நுழைந்த பிறகுதான் இந்த சமஸ்கிருத மொழியே உள்ளார வருது. அதற்கு முன்னாடி அங்கொன்று எங்கேயோ ஒரு மூலையில பயணித்தது. அதற்கு பிறகுதான் முழுமையாக தமிழ்நாட்டிலே ஆதிக்கம் செலுத்தியது. நாவுக்கரசு பெருமான் என்ன பண்றாரு தெரியுங்களா? திங்களூர் கோயில் கருவறையில போட்டுதான் உயிர்ப்பிக்கிறாரு. பிரணத்தையே கருவறையில போட்டு உயிர்ப்பிக்கிறார். எங்கெங்க போட்டு கூப்பிட்டு சுத்துவா. இந்து மதம் ஒரு மதமே கிடையாது. முதல்ல புரிஞ்சுங்க. இதோட இந்த கருத்து சொல்லி முடிக்கிறேன். இந்து மதம் வரலாற்றில் பேச்சுக்கே இடமில்லை. இந்து மதம் தோன்றிய வரலாறு என்பது 19ஆம் நூற்றாண்டு. புரிஞ்சுங்க. நம்ம சைவ சமயத்தில இறைவனால் அடையாளம் காட்டப்பட்டு 27 ஞானாசிரிய பெருமக்களால் அருள் செய்த 12 திருமுறைகளில் இந்து மதம் என்ற சொல்லுக்கே பேச்சுக்கே வேலை இல்லை. தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லை சிவமான், தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான் மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திருத்தேவாரம் thiruvasagam உய்வை தரச் செய்த நால்வரை பொற்றாள் எம் உயிர்த்துணையே. பூழியர்கோன் வெப்பு ஒழித்த புகலியர்கோன் கடல் போற்றி ஆழிமிசைக்கல் மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி வாழும் திருநாவலூர் வன் தொண்டரே பதம் போற்றி ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி. முதலில் சைவம்னா எதுவும் தெரியல எனக்கு, மக்களுக்கு தெரியல. அடிப்படையா ஆதீனங்களுக்கே முதல்ல தெரியல, அப்பதானே மக்களுக்கு தெரியும் இல்லையா? உதாரணத்துக்கு நம்ம சொல்லலாம், மத நல்லிணத்துக்கு களங்கம் விளைவிக்கக்கூடிய இப்ப மதுரை ஆதீனம் பேசியிருந்தார் சமீபத்துல பாத்தீங்கன்னா உலகமெல்லாம் பார்த்தது இல்லைங்களா? அவரே சைவ மாநாட்டிற்காக சென்னை வருகின்றார்.
அந்த சென்னை மாநாட்டில் என்ன கலந்துகிட்டு என்ன முதல்ல வார்த்தை சொல்றாரு தெரியுங்களா? பாரத் மாதாச்சிக்கு ஜெயங்கிறார். இது ஒரு சைவர் சொல்லலாமா? அது என்ன மடம்? திருஞான சம்பந்த பெருமானால் தோற்றுவிக்கப்பட்ட திருமடம். திருஞான சம்பந்தர் யாருன்னு முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கணும், ஆதனமா முதல்ல தெரிஞ்சுக்கணும். அவன் பெருக்கும் புல்லறிவின் நமன் முதலாம் பரசமய புரைநெறிகள் பாழ்பட நல் ஊழி கொடும் தவம் பெருக்கும் சண்டையிலே தாவில் சராசரங்கள் எல்லாம் சிவம் பெருக்கும் பிள்ளையார் திரு அவதாரம் செய்தார்னு பெரிய புராணம். சிவபெருமானே அடியெடுத்து கொடுத்து தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய திருவாக்கு இந்த பாருங்க, சிவம் பெருக்கும் பிள்ளையார் ரெண்டு சொல்வார். திருஞான சம்பந்தரை சொல்லும் போது சீர்காழி மண்ணை சொல்றார், சிவம் பெருக்கும் பிள்ளையார் திரு அவதாரம் செய்தார், சீர்காழி தவ பூமி. அதுபோல நாவுக்கரசு பெருமானை சொல்லும் போது சிவம் பெருக்கும் திருவாமூர்பார். இங்கே சிவம் பெருக்கும் பிள்ளையார் திரு அவதாரம் செய்தாருங்கிறாரு. நாவரசரை சொல்லும் போது சிவம் பெருக்கும் திருவாமூர். எதனால் அந்த பேரு? திரு நாவுக்கரசு பெருமான் அவதாரம் செய்த பூமி இது, அந்த மண்ணு திருமண். அதற்காக தான் அந்த மண்ணை வந்து சிவன் பெருக்கும் திருவாமூர். இப்படி சிவபெருமானுடைய இரண்டு கண்கள் திருஞான சம்பந்த பெருமானும் திரு நாவுக்கரசு பெருமானும். இந்த திருஞான சம்பந்தர் தான் தோற்றுவித்த திருமடம் தான் மதுரை ஆதீனம். சுந்தரர் என்ன சொல்றாரு? திரு ஞான சம்பந்த பெருமானை சொல்லும்போது எப்படி சொல்றாரு பாருங்க. பம்பரா வரிவண்டு மனம் நார மலரும் மதுமலர் கொன்றையா நடியலால் பேணா எம்பிரான் சம்பந்தன் அடியார்க்கும் அடியென்கிற. பம்பரா வரிவண்டு பாருங்க, கொன்றை மாலையை தரித்துக் கொண்டிருக்கின்ற சிவபெருமானை திருவடியை தவிர வேறு எவரையும் தொழாத திரு ஞான சம்பந்த பெருமானுக்கு நான் அடியேன்கிற அந்த வழியில வந்தவர் தான் மதுரை ஆதீனம். இவர் என்ன சொல்லணும் தெரியுங்களா? எடுத்தோடனே திருச்சிற்றம்பலம் சொல்லணும், சிவாய நம சொல்லணும், திருஞான சம்பந்தருடைய பொற்பாத கமலங்கள் போற்றி போற்றின்னு சொல்லிதான் அந்த மாநாட்டில் சொல்றோம். ஜெய் ஸ்ரீராம்லாம் ஒரு சைவ ஆதீனம் சொல்லவே கூடாது, திருத்திக்கணும். முதல்ல ராமனை பத்தி இப்ப நான் சொல்றேன், குறிச்சிங்க எல்லாரும். மீடியாலாம் நீங்க யாரும் போடணும், எடிட் பண்ணக்கூடாது. 100 கோடி பிரமர்கள் வந்தன திருநாவுக்கரசு பெருமான் சிவபெருமான் திருவாயால் திருப்பெயர் சூட்டப்பெற்ற திருநாவுக்கரசு பெருமான் அருளிய திருக்குறுந்தொகை குறிச்சிங்க பாடல். 100 கோடி பிரமர்கள் வந்தினார், 6 கோடி நாராயணன் அங்கனே, 7 கங்கை மணலெல்லின் இந்திரன், ஈரில்லாதவன் ஈசன் ஒருவனே. இந்த பாடலின் பொருள் என்ன?
நாவரசர் வாழ்ந்த காலத்துல 6 to 7ஆம் நூற்றாண்டு அப்பயே சொல்றார் பாருங்க, 100 கோடி பிரமன் இறந்தான், நொந்தினார கடந்தான்னு அர்த்தம். அது போலவே அங்கனே 6 கோடி நாராயணன் மாண்டான், 6 கோடி நாராயணன் செத்தான். 7 கங்கை மணல் எண்ணின் இந்திரன், கங்கை மணல் துகளை என்ன முடியுமா? எண்ணிலடங்காத பிறப்பு இந்திரனுக்கு. கடைசியா சொல்றார், ஈரில்லாதவன் ஈசன் ஒருவனே, அழிவில்லாத பரம்பொருள் சிவபெருமான் ஒருவரேங்கிறார். நாவுக்கரசர் போய் கேட்டாங்க, இப்ப புரியுதா உங்களுக்கு? இதெல்லாம் பதவியோட பேர். முதலமைச்சர் யாருடைய பேரு? முதலமைச்சர் என்பது யாருடைய பெயர்? அந்த பதவி நாற்காலியோட பெயர். அதுபோலவே பிரமன் என்பதும் நாராயணன் என்பதும் உருத்திரன் என்பதும் பதவியின் பெயரை அன்றி அவர்கள் வந்து நிரந்தரமா ஒரு பிரமன் கிடையாது. அந்த பதவியில யாரு போய் உட்கார்ந்தாலும் அவன் தான் பிரமன். இதான் சொல்றார். அதாவது தேவர்களுக்கு என்ன தொழில் கேட்டோம்னு சொல்றார், செத்து செத்து பிறப்பதே தேவன்று பத்திசை மனப்பாறைகளுக்கு ஏறுமோங்கிறார். சாவதும் பிறப்பதுமே தொழிலாக கொண்டவர்கள் தேவர்கள். யாரு தேவர்கள்? அதான் அந்த ராமன், பிரம்மன், நாராயணன், உருத்திரன் சாவதையும் பிறப்பதையுமே தொழிலாக கொண்டவர்கள் சொல்றார். செத்து செத்து பிறப்பதே தேவன்று பத்திசை மனப்பாறைகளுக்கு ஏறுமோங்கிறார். உன்னுடைய பாறை, அதை கல் பாறை நெஞ்சா, உன்னுடைய நெஞ்சமானது மனமானது கல் பாறை நெஞ்சு, அந்த நெஞ்சுக்கு உனக்கு சொன்னா ஏறுமாங்கிறார். தேவர்களுக்கு என்ன தொழில்? சாவதும் பிறப்பதும், அதான் செத்து செத்து பிறப்பதே தேவன்றுங்கிறார். இப்படி ராமனுடைய வரலாறு பிரச்சனை தெரியும். சராயி நதிக்கரையில இறந்தார்னு வரலாறு படிங்க. கிருஷ்ணன் வந்து அம்படிப்பட்டு இறந்தார் வரலாறு. இப்படியெல்லாம் நம்ம இருக்கும்போது இறந்தவர்களையும் கடவுளாக கொண்டாடக்கூடிய ஒரு அவல நிலை இந்த நாட்டில் வந்துருச்சு. இது வேணா வந்துட்டு போட்டோம் அறியாமை. ஆனால் ஒரு சைவ ஆதீனம் என்பவர் இந்த மாதிரி எல்லாம் சொல்லவே கூடாது. அவர் என்ன சொல்லணும், இதை தான் பேசணும். முதல்ல சைவத்தை பத்தி பேசணும். திருஞான சம்பந்தர் முதல்ல சொல்ற, ஞான சம்பந்த பெருமான் சமணர்களை சாடும் முன்பாக, பௌத்தர்களை சாடும் முன்பாக நம்ம சமயத்துக்கு எதிராக இருந்தவர்கள் அவர்கள். சமணத்தையும் அதாவது பௌத்தத்தையும் அழித்து சைவத்தை நிலைநாட்டதான் ஞான சம்பந்த திரு அவதாரம் செய்தார். அப்படிப்பட்ட திருஞான சம்பந்தர் முதலில் சாடும் போது சமணர்களை சாடும் முன்பாக அவர்கள் அணிந்திருக்கின்ற காவி ஆடையை சாடுகின்றார். ஒன் துவர் ஆடையர் பட்டை துவராடையர் படிமம் கொண்டாடும் முட்டை கட்டுரை மொழிவதை கேளாதேங்கிற பிள்ளையில. அப்ப இவர்கள் சொல்லக்கூடிய அந்த காவி அணிஞ்சிருப்பான், இவன் சொல்லக்கூடியதெல்லாம் அறமற்ற செயல்கள், அறமற்ற வார்த்தை, இவனை சொல்றதை கேட்காத முதல்ல காவியை சாடிதான் பின்பு சமணத்தை சாடுவார்.
அப்ப திருஞான சம்பந்தர் எதை சாடுறாரு? காவியை தான் கடுமையா சாடுறார். ஒவ்வொரு பாடலையும் ஒரு ஒரு பதிகத்திலும் பார்த்தீங்கன்னா காவியை கடுமையாக சமணத்தையும் சாக்கியத்தையும் சாட முன்பாக காவியை சாடுகின்றார். இப்ப இந்த திருஞான சம்பந்தர் மடத்திலே அவர்தான் குரு முதல்வர் என்றால் இந்த காவிய உடை என்பது எப்படி வந்தது? மதுரை ஆதீனம் வந்து வெள்ளை அறிக்கை கொடுக்கணும். மதுரை ஆதீனம் வந்து வெள்ளை அறிக்கையில லெட்டர் பண்ண வெள்ளை அறிக்கை கொடுக்கணும். இந்த மாதிரி காவி எப்படி வந்தது? திருஞான சம்பந்தர் தோற்றுவித்த மடம் இது. இந்த மடத்திலே காவி உடை என்பது எப்படி வந்தது நீங்க அவர்கிட்ட போய் கேட்கணும், வெள்ளை அறிக்கை கொடுக்கணும். இதெல்லாம் முறையா. அப்ப இதெல்லாம் கேட்டாதான் நமக்கு வந்து சைவம் என்னங்கிறது தெரிய வெளில தெரிய வரும். இப்படியெல்லாம் இருந்த நாவுக்கரசு பெருமான் அந்த சமண மதத்திலிருந்து திருவதிக்கு முதல்ல வருகின்றார். சமண மதத்தை விட்டு தீராத வைத்து சூளை நோயினால் துடிக்கின்றார். இறைவன் சூளை நோயை கொடுத்து ஆட்கொள்கின்றார். அப்ப சமண மதத்திலிருந்து நாவுக்கரசு பெருமான் என்ன பண்றார்? அங்கே இருந்து சைவத்துக்கு வர்றார். எப்ப பாருங்க, பெரிய புராணம் சொல்லுது, அதுவரை அவர் அணிந்திருந்த ஆடை என்பது காவி ஆடை. ஏன்னா சமணர்களுடைய ஆடை வந்து காவி. அந்த காவி ஆடையோட தான் சமணத்தில் இருக்கிறார் நாவுக்கரசு பெருமான். அந்த சமன் பள்ளியிலிருந்து விடைபெற்றுக் கொண்டு திலகவதியார் தன்னுடைய தமக்கையார் திலகவதியாரை பார்க்க வருகின்றார். திரு அதிகை வீரட்டான பெருமானை பார்க்க வருகின்றார். புறப்படும் வேளையில அங்கேயே அந்த காவியை கழற்றி வீசுறார். பெரிய புராணம் படிக்கணும். தில்லையில் அருளிய சேக்கிழாருடைய பெரிய புராணம் சிவபெருமானே ஞானமா நடராஜ பெருமானை அடியெடுத்து கொடுத்த சேக்கிழாருடைய பெரிய புராணம் பாடலை நான் சொல்கின்றேன். நாவுக்கரசர் அந்த அறையிலிருந்து வெளியில வரும்போதே அந்த காவிய ஆடையை கழற்றி வீசி வெள்ளாடையை அணிந்து கொண்டுதான் சைவத்துக்குள்ளே நுழைகிறார். இப்படி இருக்குது நமது வரலாறு. இந்த வரலாறை எல்லாம் யாரு சொல்லி எடுத்து சொல்லிட்டு போய் எடுத்து சொல்லணும் மக்களுக்கு? சைவ ஆதீனங்கள் தான். கைலாய பரம்பரையிலே வந்த சைவ ஆதீனங்கள் தான் இந்த மரபெல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அறநிலையத்துறையத்தில் வந்து போய் கொண்டு போய் யார் சேர்க்கணும்? இவர்கள் தான் வழிபாட்டு முறை இப்படி இருக்கணும், இப்படிதான் நம்ம செய்யணுங்கிற யார் சொல்லணும்? ஆதீனங்கள் தான் சொல்லணும். அவர் தான் வந்து சமய குரு என்றால் அவர்கள் தான் வழிகாட்ட வேண்டும். இப்ப பாருங்க, நவக்கிரக கோயிலே கிடையாது. நவக்கிரக கோயில் என்பதே நமது சைவ சமய வரலாற்றில் பேச்சுக்கே இடமில்லை. நவக்கிரக வழிபாடு என்பது நமது நால்வர் நெறியில பேச்சுக்கே இடமில்லை. நம்முடைய நால்வர் நெறியில், அதாவது நால்வர்னா யாருன்னு தெரிஞ்சுக்கணும்ல, திரு ஞானசம்பந்த பெருமான், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி சுவாமிகள், மாணிக்க வாசகர். இந்த நால்வர் நெறியில எங்கேயாவது வழிபாட்டு நெறியில அது மாதிரி நவக்கிரக வழிபாடு, அந்த பரிகாரம் இந்த பரிகாரம் இதெல்லாம் ஏதாவது இருக்கான்னா எதுவுமே கிடையாது. அப்ப இதெல்லாம் எப்படி வந்தது?
நீங்க மக்கள் எல்லாம் தெரிஞ்சு விழிப்புணர்வா கேட்கணும். எதுவுமே கேட்க தெரியாது, நம்ம பக்தி தெரியாதனால, நம்ம என்னன்னு தெரியாதனால நம்ம இந்த உலகம் வந்து நிக்கிறோம். நவக்கிரக கோயிலாம் எப்படி வந்தது? ஒரு 30 வருஷத்துக்குள்ள சுமார் 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி நவக்கிரக கோயிலே கிடையாது. எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் வரலாறு புரட்டி பாருங்க. திடீர்னு எப்படி நவக்கிரக கோயிலாம் முளைத்தது, எப்படி சித்தரித்தார்கள்? நமது பண்பாட்டு வழிபாட்டை நான் விட்டுவிட்டோம். வழிபாடு எப்படி இருந்தது? விஜயநகர பேரரசு நம் நாட்டில் நுழைந்த பிறகுதான் இந்த சமஸ்கிருத மொழியே உள்ளார வருது. அதற்கு முன்னாடி அங்கொன்று எங்கேயோ ஒரு மூலையில பயணித்தது. அதற்கு பிறகுதான் முழுமையாக தமிழ்நாட்டிலே ஆதிக்கம் செலுத்தியது. நாவுக்கரசர் வழிபாட்டு முறையை சொல்றார். ஐயாரப்பரை தரிசனம் பண்ணும்போது மாதப்பிறை கன்னியானை மலையான் மகளோடும் பாடி போதோட நீர் சுமந்து ஏற்றி புகுவார் அவர் பின் புகுவேன்கிறார். அருளாளர்கள் காட்டிய பாதையெல்லாம் நம்ம பயணிக்கல, அதெல்லாம் படிக்க விரும்பல நம்ம, அப்படிதான் சொல்லணும். இறைவனே அடையாளம் காட்டிய அருளாளர்கள். அந்த ஐயாற்று பெருமக்கள் எப்படியெல்லாம், பாமர மக்கள் எப்படியெல்லாம் இறைவை சிவபெருமானை வழிபட்டார்களோ, போதோடு நீர் சுமந்து ஏற்றி போதுன்னா மலர், மலர் கொண்டு கையில நீர் மலரை எடுத்துக்கொண்டு, வெறும் நீர் மலர்ந்தா கையில எடுத்துக்கொண்டு ஐயாற்று நாதரை தரிசனம் பண்ண போறாங்க. யாரு? ஐயாற்று பாமர மக்கள். கருவறையில போய் நின்று கொண்டு பாத்தீங்கன்னா வழிபாடு பண்றாங்க. யாரு? ஐயாற்று பெருமக்கள். நாவுக்கரசர் காலத்துல அந்த காட்சி சொல்ற, போதோடு நீர் சுமந்து ஏத்தி புகுவார். எப்படி வழிபட்டார்களோ அவர்கள் பின்னாலேயே சாதாரண மக்கள் எப்படி வழிபட்டார்கள் ஒரு ஞானி சொல்றார் பாருங்க. அவர்களுடைய பின்னாலேயே என்னோட வழிபாட்டை நான் செய்கிறேன். புகுவார் அவர் பின் புகுவேன்கிறார். இந்த விட வேற அடையாளம் காமிக்கணுமா தமிழுக்கு? இன்னைக்கு பிறந்தா கேட்டு செத்தா கேட்டுன்னு வரோம். எங்க இருந்து வந்து வேணாம்? ஏன்னா நாவுக்கரசு பெருமான் அப்பூதி அடிகளை மூத்த திருநாவுக்கரசு இறந்து விடுகின்றார். அப்பூதி அடிகள் என்ன பண்றாரு? நாவுக்கரசு பெருமான் என்ன பண்றாரு தெரியுங்களா? திங்களூர் கோயில் கருவறையில போட்டுதான் உயிர்ப்பிக்கிறார். குணத்தையே கருவறையில போட்டு உயிர்ப்பிக்கிறார். எங்கெங்க போச்சுங்க தூட்டு? இதெல்லாம் நாம வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்காது நம்மளுடைய நினைப்பை. இப்படி ஞானிகள்லாம் நமக்கு அடையாளம் காட்டி ஒரு கொம்பனாலையும் மறுக்க முடியாது. நாவுக்கரசரை சொன்னதை யாராலும் மறுக்க முடியுமா? இந்த பரிகாரம் இந்த சப்ஜெக்டுக்கு வந்துருவோம். அடுத்தது ஆதீனங்கள்லாம் முதல்ல என்ன பண்ணணும்? இப்ப திருவாவடுதுறை ஆதீனம் என்ன பண்ணாருன்னா, ஒரு 4 ஆண்டு இருக்கும்னு நினைக்கிறேன் சுமார். மதுரையில அந்த சுகுணாதர் கோயில் ஒரு பலிபீடம் அருகில, நந்தி பலிபீடம் அருகில கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு சிறிய சிறிய தீ விபத்து நடந்தது. அந்த விபத்து பற்றி அவர்கிட்ட பேட்டி எடுக்கிறாங்க. அப்ப என்ன சொன்னார்னா, இங்கே நம்ம சொக்கநாதர் ஆலயத்திலே அவரே மீனாட்சி அம்மன் ஆலயம் தான் சொல்லுவார். மீனாட்சி அம்மன் ஆலயம்னு சொல்லலாமா? நம்ம அங்கேயே இருக்கணும்னு சொல்லணும் நம்ம. ரெண்டாவது ஆட்சி யாரு? சொக்கநாதருடைய ஆட்சி. வரலாறை படிக்கணும். என்ன சொல்லுவாருன்னா, ஆகமத்துக்கு புறம்பாக, சிவாகமத்திற்கு புறம்பாக கடைகள்லாம் வந்து விட்டன. கருவறை வரையும் பாத்தீங்கன்னா கோயில் சன்னதி வரையெல்லாம் அதிகாரிகள்லாம் பேண்ட் ஷர்ட்லாம் அணிஞ்சிட்டு வராங்க. அதனால வந்து ஆகமத்துக்கு இதெல்லாம் முற்றிலும் புறம்பானது. அதனாலதான் இந்த மாதிரி அசம்பாவிதம் கோயில நடக்குதுன்னு சொல்றார். ரொம்ப சரி, ஏற்றுக்கொள்வோம். ஆனா இவரோட கடைபிடிக்கணும்னு சொல்றவர் தான் முதல்ல கடைபிடிச்சு காமிக்குது. இந்த சமீபத்துல திருவாவடுதுறை ஆதீனத்துக்கு சொந்தமான திரு இடைமருதூர் அவங்க சொந்த கோயில். நான் சமீபத்துல போய் எங்க ஊர் சொந்த ஊரா தான் 2 மாசம் போறேன். பாத்தீங்கன்னா தெரு 4 வீதி அடைச்சு பஸ்ஸா நிக்குது. என்னன்னு பார்த்தா சினிமா ஷூட்டிங். காசை வாங்கி கொண்டு பணத்தை பெற்றுக்கொண்டு கமர்ஷியலாக கோயிலை வாடகைக்கு விடுறாங்க. இப்ப எங்க போச்சு இதே ஆதீனத்தை? அனைத்து மீடியாவும் இருக்கு, எல்லாமே பாத்தீங்கன்னா இணையதளத்துல இருக்கு. அனைத்து மீடியாவிட்ட பேட்டி எடுக்கிறீங்க. இப்ப கூப்பிட்டு பேட்டி எடுங்க. இது நீங்க அன்னைக்கு நீங்க சொன்னீங்கல்ல, இந்த ஆகமத்துக்கு முற்றிலும் புறமானது, அதனாலதான் இந்த மாதிரி அசம்பாவிதம் வருதுன்னு சொன்னீங்கல்ல. இது இப்ப எங்க இருந்து வந்தது? இது எந்த ஆகமத்துல? சினிமா ஷூட்டிங்ல எந்த ஆகமத்துல இருக்கு? கேட்கணுமா வேணாமா? இவ்வளவு கேவலமான நிலையில நம்ம இன்னைக்கு தமிழர்கள் இருக்கிறாங்க, மூட தமிழர்களா இருக்கிறாங்க. அதனாலதான் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பாமரனுக்கு என்ன பக்தினே தெரியல. கரு முதல் கல்லறை வரை ஏற்கனவே எழுதி தீர்மானிக்கப்பட்ட ஞாபகத்தை நான் ஒரு ஜோதிடர் 35 ஆண்டு காலம் ஆராய்ச்சி மையம் ஜோதிட நிறுவனம் தான். நீங்க சொல்ற கேட்டுங்க. ஒரு கொம்பனாக என்று இருக்கிறத பேசுறது பார்ப்போம். ஜோதிடத்துல எனக்கு எத்தனை பேர் மீடியால வராங்க? ஒரே ஒரு லெட்டர் தரேன், லெட்டர் பாட்டு தரேன், நம்பர் தரேன், எல்லாருக்கும் நீங்க போடுங்க மீடியால. ஒரே எழுத்து பேசுறது பார்ப்போம். எங்கேயாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னா ஏமாறுறவன் இருக்கிறவரை ஏமாத்திக்கிட்டு இருப்பான். ஊழின் பெருவழி யாவலோ மற்றொன்று சூரியனும் தான் முந்துருன்னு வள்ளுவருடைய 10 குறள் சொல்லியிருக்காங்க. ஒரு குறளுக்கு விளக்கம் தெரிஞ்சு அவன் கோயிலுக்கு போய் பரிகாரம் பண்ணுவானா? ஒரே ஒரு குறள். ஊழை விட வலிமையான இந்த உலகத்துல என்ன இருக்கு? ஊழ் என்றது வினையால் வரக்கூடிய நம்ம அனுபவிக்கக்கூடிய விதிங்க, வேற ஒண்ணும் இல்லை. இந்த உலகத்திலே எது பெருசுனா இறைவனை விட இறைவன் எழுதிய விதியே வலிமையானது. அப்ப இந்த விதியை வெல்ல முடியாத ஊழின் பெருவழி யாவுலக உலகத்திலே எது பெருசுன்னு வள்ளுவர் கேட்கிறார். யாவுல என்ன இருக்கு சொல்லுங்கிற. சரி, மற்றொன்று சூரியனும் தான் முந்துரும். அந்த விதியை விளக்கும் பொருட்டு நீ என்ன பரிகார எக்ஸ் கோயில சாமியை கட்டி பிடிச்சி கிடந்தாலும் சரிதான், அதுதான் பதில் இருக்கு பொருள். மற்றொன்று சூரியனும் தான் முந்துரும். உன் விதியின் முன்ன உன்னுடைய பரிகாரம் வச்சுக்கோ, நீ எதை வேணாலும் பண்ணுக்கோ, எதை வேணாலும் செஞ்சுக்கோ, உன் முயற்சியின் முன்னதாக உன் விதியே முன் வந்து நிற்குங்கிறார். முடிஞ்சு போச்சா? முடிவு எதுக்கு கொடுக்கிறாரு? விதிக்கு கொடுக்கிறார். வகுத்தான் வகுத்த வகையெல்லாம் கோடி தொகுத்தார்க்கும் தூத்தல் அறிவு.
கோடி ரூபாய் ஒருத்தன் தினம் என்ன பண்றான், லட்ச லட்சமா பணத்தை கட்டுக்கட்டா சம்பாதிச்சு கொண்டு போய் பேங்க்ல போறான், பீரோல கட்டுக்கட்டா வைக்கிறான் ஒருவன். ஆனா அந்த கோடி தோத்து வச்சிருக்கானா? வகுத்தான் வகுத்த வகையில் சிவபெருமான் என்ன வகுத்திருக்கின்றாரோ அந்த வகை இல்லைன்னா கோடி தோத்து வைக்கிறதா இவருக்கு வந்து விதி எழுதியிருக்காரா? கோடி தொகுத்தாருக்கும் துல்தல் அறிவை அனுபவிக்கிறது கஷ்டம். அதுல இருந்து ஒரு ரூபா எடுத்து அவன் அனுபவிக்க முடியாது பொருள். இந்த திருக்குறளுக்கு பொருள். எவ்வளவு கேவலமான நிலை நம்ம இருக்க மாட்டீங்கன்னா, இப்ப நவக்கிரக கோயிலே இல்லைன்னோம். ஏதாவது உங்களுக்கு வரலாறு சொல்லணுமே, சும்மா சொல்லிட்டு போயிடக்கூடாதுல்ல, கேட்கணும். சிவாச்சாரியாரை போய் லெட்டர் பேட்ல எழுதி குடியான்னு கேட்கணும். திருநள்ளாறு ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு தலத்து வரலாறு அப்படின்னு சொல்றேன். அது என்ன சனி தலம்? அது சனி பகவானா சொல்லலாமா? முதல்ல வரலாறு படிக்கணும். சமீபத்துல வரலாறு படிக்காம பேசக்கூடாது. நான் ஒவ்வொன்றும் பேசுறேன்னா ஒரு எழுத்தை கூட நீங்க மறுக்க முடியாது. மறுத்து என்கிட்ட வழக்கு போட்டு பாருங்க, நான் சந்திக்க தயார். எந்த ஆயிரமா இருந்தாலும் எந்த சிவாச்சாரியாரா இருந்தாலும். ஏன் நான் தொட்டுக்கெல்லாம் திருமுறை, இறைவனே வகுத்த திருமுறை. கோயில் என்பது சிவபெருமான் வீற்றிருக்கும் கருவறை. அதற்கு அடுத்தபடியாக திருமுறைக்கு தான் கோயில் பேரு. ஞாபகம் வச்சுங்க, உலகத்திலேயே கோயில் என்றது சிவமும் திருமுறையும் தான், செந்தமிழ் திருமுறை தான். ரெண்டையும் பிரிச்சு பார்க்கிறோம் முழு மூடன். அந்த திருமுறையை தான் இப்ப நான் உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கேன். இப்ப திருநள்ளாறு நளன், அவன் கடுமையான துன்பத்திற்கு ஆளாக்கப்பட்டு வேதனைப்படுறான். உடலும் உள்ளமும் வேதனை அடைகின்றது. உடலாலும் உள்ளத்தாலும் வேதனை உச்சத்துல இருக்கிறான். பரத்வாஜ முனிவர்கிட்ட போய் என்னால தாங்க முடியல, நான் உயிரே விட்டுலாம் முடிக்க அந்த அளவுக்கு எனக்கு துன்பம் தாங்க முடியலன்னு பரத்வாஜ முனிவர்கிட்ட போய் அவனுடைய குருநாதர் நலன் நளமகாராஜன் போய் சொல்றான். அப்ப என்ன சொல்றாரு, நேரா நீ நல்லாட்சி பெருமானை போய் வழிபடு, உனக்கு எல்லாமே நிவர்த்தி ஆகும், உன்னுடைய துன்பம்லாம் நீங்குங்கிற. அந்த துன்பம் என்பது சனி. ஞாபகம் வச்சுங்க, வரலாறு படிக்கணும். வரலாறு எழுதி வச்சிருக்கான். வரலாறு என்ன? துன்பம் என்பது சனி. உன்னை பீடித்திருந்த அந்த சனி என்ற துன்பமானது அகலும். நேரா நல்லாற்று பெருமானை கருவறை நீ வழிபட்டு வாங்குற. நேரா நலன் என்ன பண்றா? இப்ப நல கீர்த்தனை போனீங்கன்னா பார்க்கலாம். திருநள்ளாறுல நல கீர்த்தனை பாவடை ஜட்டி இந்த மாதிரிலாம் தூக்கி போட்டு இருப்பானுவ. எவ்வளவு கேவலமான நிலை பாருங்க, இதெல்லாம் எவ்வளவு கேவலம். இன்னைக்கு தமிழருடைய பண்பாடு கலாச்சாரம் நாசமா போயிடுச்சு. நலன் வந்து அந்த தீர்த்தத்துல போய் நீராடி நேர கோயிலுக்கு போகிறார். எங்க திருநள்ளாற்று பெருமானை பரத்வாஜ முனிவரை வணங்கி நலம் அந்த தீர்த்தத்துல வழிப அந்த தீர்த்தத்துல நீராடனாலதான் நல தீர்த்தம்னு பேர் இருக்கிறது. அந்த தீர்த்தத்தில் நீராடி நேரே கருவறைக்கு செல்கின்றான். கருவறை கிட்ட போன நடு நடுங்கி அவனை பீடித்திருந்த அந்த சனி வெளியில நின்றுடுங்க. அவன் யாரு? முடவன்.
சனி யாரு? முடவன். அவன் நொண்டி, அவன் ஒரு இருள, அவன் போய் பகவான்னு சொல்லிட்டு இருக்கிறான். வரலாற பேசணும்ல. வெளியில அந்த சனி நின்னுடுச்சு, அவ்வளவுதான். அவனுக்கு பீடித்திருந்த சனியானது விடுபட்டது. நேரே இறைவனை நல்லாட்டு பெருமாள் கருவறையில் உள்ள சிவபெருமானை எல்லாமே கருவறையில தான் வழிபாடு. நம்மளுடைய தமிழர்கள் எங்க வழிபட்டு இருக்காங்க? கருவறையில தான் வழிபாடு. நரன் போய் வழிபட்டுட்டு திரும்புறா, அந்த நடுநடுங்கில் சனி வெளியிலே நிற்கிது. வெளியில அந்த நின்ன இடத்துல எனக்கு சனி பகவான் கோயில் கட்டிட்டான். முடிஞ்சு போச்சு. அப்ப ஒரு வரலாறு வந்து சொல்லிட்டேன். இந்த மாதிரி ஒவ்வொரு கோயிலும், ஏன்னா நேரம் கருதி நான் வந்து ரொம்ப சொல்லலை, ஒவ்வொரு கோயிலும் தல வரலாறு எல்லாம் இப்படிதான் இருக்கு. இதெல்லாம் மாற்றி சித்தரிச்சு இப்ப நீங்க போய் கேட்கணும், லெட்டர் பேர்ல சிவாச்சாரியாரே இதெல்லாம் எந்த ஆகமத்துல இருக்கு? சிவாகமத்துல பரிகாரமோ அந்த தோஷம் இந்த தோஷம் கழிக்கிறேன்னு சொல்றீங்களே, இதெல்லாம் சிவாகமத்துல எந்த பகுதியில் எந்த ஆகமத்தில் வருகின்றது என்று கேளுங்களா. எழுதி வாங்க, ஐயா இருக்காங்க, ஐயா வச்சுக்கிட்டு நான் சொல்றேன், கருராஜன் ஐயா இருக்காங்க, தமிழ் ராஜேந்திரன் ஐயா இருக்காங்க, போய் எழுதி கேளுங்க. நீங்க ஒரு வழக்கறிஞர், பொது வழக்கு கொண்டு போங்க, யாரா எழுதி கொடுக்குறாங்களா பார்த்துக்கோங்க. ஏன் அதெல்லாம் நமக்கு சட்டத்திலே வரலாற்றிலே இடம் இல்லை. அப்ப எந்த அளவுக்கு நாம இன்னைக்கு ஏமாந்துட்டு இருக்கிறோம்? அவர்களெல்லாம் வந்து தமிழர்கள் தான் ஆதி சைவர்களால புரிஞ்சுக்கிறோம். கோயில் இருக்கிறவங்களாம் ஆரியர் கிடையாது, இருக்காங்க. கோயில் உள்ளார கருவறையில பூஜை பண்றவங்க எல்லாம் சிவாச்சாரியர் ஆதி சைவர்னு பேர். அவர்கள் என்ன பண்ணிட்டாங்க, இன்னைக்கு இவர்களோடு சேர்ந்து ஆரிய கூட்டத்தோடு சேர்ந்து முழுக்க முழுக்க நம்மளுடைய வழிபாட்டு கலாச்சாரத்தை முற்றிலும் முடித்து விட்டார்கள். அப்ப இந்த பரிகாரம் எப்படி வந்தது, இதெல்லாம் நம்ம கேட்கிறோம். திரு இடைமருதூர்ல பாத்தீங்கன்னா பிரம்மகத்தி தோஷம் திடீர்னு இந்த போன ஆரியரை வந்து கொண்டு வந்தார். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு பூஜையே கிடையாது. பிரம்மகத்தி தோஷ நிவர்த்தி பூஜை நடந்துகிட்டு ஒரு 15-20 வருஷமா சுமார். இப்ப இந்த கோயில்ல உள்ள பூஜை வரகுண பாண்டியன் மதுரைக்கு தொடர்புக்காக நான் பேசுறேன். வரகுண பாண்டியன் மன்னன், மாமன்னன், அவன் அப்படியே பாத்தீங்கன்னா குதிரையில போறா, குதிரை கால் குழம்பு பட்டு ஒருவனை இறந்து விடுகின்றார். அந்த அவன் இறந்தவன மன்னனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிராமணன் இறந்துடுறான். யாரா இருந்தா நீங்க நம்ம வந்து ஜாதிய வழிகளை பேசக்கூடாது. இறந்துடுறா. இறந்தோட ஒரு மனம் கலங்குது, சித்தம் கலங்குது. மன்னர் ஆட்சி செய்ய முடியல. வரகுண பாண்டியன் மன்னர் ஆட்சியை தொடர முடியல. உடனே இறைவன் சுக்கநாத பெருமானை வழிபண்றார். திரு இடைமருதூருக்கு வா அப்படிங்கிறார். சுக்கநாத பெருமான் தான் சொல்றார். திருவிடைமருதூர் சுக்கநாதர் அங்கே இருக்க நீ ஆலயம் அங்க அமைச்சிருக்கிறார். வரகுண பாண்டியன் பல நாள் இருந்து தங்கி பல தொண்டுகள் செய்து வழிபட்ட இடம். மதுரையிலிருந்து புறப்பட்டு இறைவனுடைய ஆணைக்கிணங்க இடைமருதூர்ல வந்து வழிபடுறார். யாரை வழிபடுறார்? உள்ளர போறாரு. கிழக்கு கோபுரத்தை தாண்டி உள்ள போற. அப்பெல்லாம் மருதவன காடு, மருத மரம் தான் அன்னைக்கு தலைமரம். அந்த மருதவன காடு உள்ளார கருவறைக்கு முன்பாக ஒரு கோபுரம் இருக்கு. அந்த கோபுரத்திட்ட போகும்போது அவர் அந்த மன கிளேசம், மனபாரமானது நீங்குது. அவ்வளவுதாங்க, வேற ஒண்ணும் கிடையாது. அவரை பீடித்திருந்த அந்த மன கிளேசம் என்பது மனபாரம், மன அழுத்தம் இல்லையா? அந்த கொன்ற பழி அவனை எவ்வளவு உறுத்திருப்பா. அந்த ஆட்சி பீடத்திலே அவரால் உட்கார முடியல. அந்த உறுத்தல், அந்த மன கிளேசம், மனபாரம், மன அழுத்தம் தான் நீங்குது. இப்ப என்ன பண்ணிட்டாரு, உள்ள போய் இறைவனை வழிபடுறாரு. அவங்க எல்லாருக்கும் நிவர்த்தி ஆயிடுச்சு. இங்கேயே நீங்கிடுச்சு. கருவறையில போய் இறைவனை வந்து பல காலம் துண்டு செஞ்சு வழிபடுறாருங்க. வரலாறு ஒரு பக்கம். ஆனா எங்க இருந்தவருக்கு இந்த மன கிளேசம் நீங்கியதோ அந்த தடை அடையாளத்துல ஒரு பொம்மையை வச்சு அதுக்கு அபிஷேகம் பண்ணி மன கிளேசம் நீங்க நேரத்துல யாராவது பரிகாரம் பண்ணுவாங்களா? அதை விட்டு போச்சு, அதையே மறுபடியும் பிடிச்சிக்கிறேன். மனக்கிளேசம் எங்க நீங்கிச்சோ அந்த தடை அடையாளத்தை ஒரு உருவாக்கி அதுக்கு பிரம்மகத்தி தோஷம் பூஜைன்னு சொல்லி பரிகாரம் பண்ணி இந்த கோயில் நிர்வாகம் இன்னைக்கு பல லட்சம் ரூபாய் சம்பாதிச்சுட்டு இருக்கு, பல கோடி ரூபாய் என்ன சம்பாதிச்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து மிகப்பெரிய இழுக்கு. இதெல்லாம் எந்த ஆகமத்துல இருக்கு? திருவாவடுதுறை ஆகமம் அவங்க லெட்டர் பண்ண கொடுக்கணும், வெள்ளை அறிக்கையை கொடுக்கணும். மதுரை ஆதீனம் அது மாதிரி பாத்தீங்கன்னா திருஞான சம்பந்தர் சொல்லிட்ட காவி ஆடை எப்படி வந்து முதல்ல அதுக்கு விளக்கம் கொடுக்கணும். உங்களுடைய குருமுதல்வர் அணிந்திருந்த ஆடை என்ன? உங்களுடைய ஆடை இப்ப நீங்க காவி அணிஞ்சிருக்கீங்க. திருஞான சம்பந்தர் எப்படி வாழ்ந்தார்? இல்லறத்தில் இருந்து இல்லறம் கண்டுதான் முக்தி அடைந்தார். உங்களுக்கு இல்லறமே இல்லை. இதற்கெல்லாம் விளக்கம் கொடுக்கணும். அப்ப இதெல்லாம் நிறைய நம்ம வந்து பொது மேடையில பேசலாம். இருந்தாலும் இதெல்லாம் நம்ம ஏன் இந்த இடத்துல நம்ம வந்து முருகன் மாநாட்டை விட்டுட்டு இதெல்லாம் பேசுறோம்னா, இவ்வளவு அபத்தங்கள் நாம காக்க வேண்டியவர்கள் எனக்கு சரியில்லை. நீங்க ஓதுவாமூர்த்தியை கூப்பிட்டு, இப்ப நானும் ஓதுவார் தான், ஓதுவாமூர்த்தியை கூப்பிட்டு ஒரு சாய்பாபாக்கு ஒரு இலங்கை சென்றிருந்தேன் சென்ற ஆண்டு வைகாசி உற்சவம் ஒரு 15 நாள் இலங்கையில பாடிக்கிட்டு இருக்கேன் சிந்துப்பட்டியில முருகன் ஆலயத்துல. ஏன்னா அடுத்த நாள் பாத்தீங்கன்னா திருவாசல் முற்றோதல் சாய்பாபா இருக்க கோயில நடக்க போய் நீங்க வாங்கினாங்க. இந்திய தொகைக்கு பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு 25,000 ரூபாய் பணம் தரேங்கிறாங்க. இலங்கை நாட்டு தொகை 1 லட்சம் ரூபாய்க்கு மேல வரும். நான் பாடல. ஏன்? கொள்கை குறிக்கோளோடு நம்ம வாழணும், அதுதான் நம்ம சமயம். நால்வர் நெறி என்பது முதல்ல புரிஞ்சுக்கணும். இவங்களுக்கெல்லாம் வழிபாட்டுலேயே இடம் இல்லை. நவகிரகத்துக்கோ பரிகாரத்துக்கோ இந்த மாதிரி அவல வழிபாடெல்லாம் அவங்க கொடுக்கவே இல்லை, இங்க வரலாற்றுலேயே இல்லை. அப்ப அந்த நெறியெல்லாம் முற்றிலும் புறந்தள்ளி யாரு போகக்கூடாது, இதெல்லாம் யாரு காக்கணும்? கைலாய பரம்பரையில் வந்து வந்த சைவ ஆதீனங்கள் தான் இதெல்லாம் முதல்ல காக்கணும். இரண்டாவது சிவாச்சாரியர், மூன்றாவது ஊர்வாமூர்த்தி. இப்ப இவர்களே சரியில்லைன்னா, இவர்களே தடம் புரண்டு போனா யாரு சைவத்தை காப்பது என்று மக்கள் மன்றத்தை மற்ற மக்கள் மன்றத்துல உங்கள்கிட்ட நான் வைக்கிற கருத்தை நீங்க தான் கேட்கணும். எனக்கு தெரியும், நான் கேட்டது பிரயோஜனம் இல்லை, நீங்க கேட்கணும். அதெல்லாம் அந்த கேள்வி எல்லாம். ஒரு ஓதுவார் நான் பாடல, திருநெல்வேலின்னு பேரை சொன்ன விரும்பல, திருநெல்வேலின்னு அழைச்சாங்க வந்து பாடிட்டு போயிட்டாரு சாய்பாபா. அப்ப காசு கொடுத்தா எதை வேணாலும் பாடலாம், அந்த ஒரு நிலை வந்துச்சு. யாருக்கு வேணாலும் பாடலாம். பாடலாமா? உரையே நாவதனால் உடலில் உயிர் உள்ளளவுனார் சுந்தரர். நாவார நம்பனையே பாட பெற்றுள்ளார் நாவுக்கரசு பெருமான். உன்னையெல்லாம் ஒரு தெய்வம் உள்கேன் என்றார் யாரு? நாவரசன். இப்படி எல்லாம் நமக்கு அருளாளர் நால்வர் நெறி என்பது இப்படி எல்லாம் நமக்கு அடையாளம் காட்டப்பட்டிருக்கு. thiruvasagam படிக்கிறாங்க, நீங்க எவ்வளவு லட்சக்கணக்கான பேர் படிக்கிறாங்க. முற்றோதல் படிச்சு என்ன பிரயோஜனம்? அதுல உள்ள ஒரு எழுத்துப்படி வாழ்றது இல்லை. மற்றொரு தெய்வம் கனவிலும் நிலையா. 3 மாநாடு என்னுடைய தலைமையில சைவ மாநாடு ஆதீனங்களும் முன்னிலை தான். என்னுடைய தலைமையில 3 மாநாடு நடத்திருக்கேன், சைவ மாநாடு இதுவரையும் ஆதீனங்களும் முன்னிலை தான். அதுல அவங்க வந்து தலைமை கிடையாது, அப்படி வச்சு நடத்திருக்கேன், எல்லாம் ரெக்கார்டா இருக்கு. அப்ப இந்த 3 மாநாட்டையும் நம்ம வந்து என்ன நம்ம தலைமையில ஏற்றி வர்றது நம்ம இஷ்டத்துக்கு நம்ம வந்து அங்க வந்து ஒரு கருத்துரிமைக்கு வந்து இடமே இருக்கக்கூடாது. இதுக்கு உடன்பட்டாதான் ஆதீனங்களை நான் அழைப்பேன்.
சைவ நெறிய நம்ம சரியா கொண்டு போகணும். இதனால நான் என்ன பண்றேன், எல்லாவற்றாலும் புறக்கணிக்கும் ஆதீனத்தால சிவாச்சாரியாரால ஓல்வார அனைவராலும் நான் புறக்கணிப்பட்டு நீ தனியா நான் பயணிக்கிறேன். இன்று வரை தனியா தான் பயணிக்கிறேன். ஏன்னா குறிக்கோள் கொள்கை நம்ம வாழ்றோம். இப்ப இதுதான் நமக்கு முக்கிய. சைவம் காட்டிய நெறி என்பது அந்த நெறியிலிருந்து யாரும் பிறழக்கூடாது. இதெல்லாம் நிறைய நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா ஆதீனங்களை இந்த மாதிரி ஜெய் ஸ்ரீராம் இந்த வார்த்தைகளை சொல்லவே கூடாது. இந்த அளவிலே என் உரையை முடிக்கின்றேன். இந்த முருகன் மாநாடு பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா இந்துத்துவ இந்து மதம் ஒரு மதமே கிடையாது. முதல்ல புரிஞ்சுங்க. இதோட இந்த கருத்து சொல்லி முடிக்கிறேன். இந்து மதம் வரலாற்றில் பேச்சுக்கே இடமில்லை. இந்து மதம் தோன்றிய வரலாறு என்பது 19ஆம் நூற்றாண்டு. புரிஞ்சுங்க. நம்ம சைவ சமயத்துல இறைவனால் அடையாளம் காட்டப்பட்டு 27 ஞானாசிரிய பெருமக்களால் அருள் செய்த 12 திருமுறைகளில் இந்து மதம் என்ற சொல்லுக்கே பேச்சுக்கே வேலை இல்லை என்று சொல்லி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.